பாவியைப் போல தூரத்தில் நின்று பார்த்திட விரும்பவில்லை, பிள்ளையைப் போல அருகினில் வந்து பேசிட விரும்புகிறேன். பாவியைப் போல தூரத்தில் நின்று பார்த்திட விரும்பவில்லை, பிள்ளையைப் போல அருகினில் வந்து பேசிட விரும்புகிறேன். என் அன்பே, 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 என் அன்பே. பாவியை போல தூரத்தில் நின்று எத்தனை வருஷம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்த்துக்கிட்டே இருக்க போறோம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையிலே மேகம் மீதிலே வெள்ளை குதிரையோடு கூட வரும்போது என்ன பெயர் சொல்லி அழைக்கும்படிக்காய் நான் வாழுகிறேனா? அவர் பக்கத்துல போய் அவரோடு கூட பேசும்படிக்காய் என்னுடைய கிரியைகள் இருக்கிறதா? அவரிடத்துல உறவாடத்தக்கதா என்னுடைய காரியங்கள் இருக்கிறதா அப்படின்றத யோசிச்சு பார்ப்போமே ஆனால் நலமா இருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த உலகத்துல நிறைய மனுஷர்களை பார்க்கும்படிக்கு, நிறைய மனுஷர்களோட பேசும்படிக்கு நம்ம நிறைய நேரத்துல ஆசை வச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு உங்களுடைய ஆசை இதுவா இருக்குமே ஆனால் நலமா இருக்கும் என்று நினைக்கிறேன். பாவியை போல தூரத்துல நின்று உங்களை பார்க்க விரும்பலப்பா, பிள்ளையை போல உங்க பக்கத்துல உட்கார்ந்து உம்மோடு கூட பேச விரும்புகிறேன்னு சொல்லி நீங்க ஆசைப்படுவீங்கன்னா நலமா இருக்கும் என்று நினைக்கிறேன். என் கூட சேர்ந்து பாடுங்க. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, பாவியை போல தூரத்தில் நின்று பார்த்திட விரும்பவில்லை. பாடுங்க. பாவியை போல தூரத்தில் நின்று பார்த்திட விரும்பவில்லை, பிள்ளையை போல அருகினில் வந்து பேசிட விரும்புகிறேன். பாவியைப் போல தூரத்தில் நின்று பார்த்திட விரும்பவில்லை, பிள்ளையைப் போல அருகினில் வந்து பேசிட விரும்புகிறேன். என் அன்பே, என் அன்பே, என் அன்பே, என் அன்பே.